உங்களுக்கு தெரியுமா, நிலாவுக்கு இன்னொரு மிஷன் இன்னைக்கு launch ஆச்சு. இது நிலாவினுடைய சவுத் போல்ல தரையிறங்க போகுது. Odysseus எனப்படுற Nova C lunar lander Intuitive Machines company தயாரிச்சது. இது சவுத் போல்ல இருக்க மலபர்ட் ஏ அப்படிங்கிற ஒரு கிரேட்டர்ல சாஃப்ட் லேண்ட் பண்ண போகுது. இந்த கிரேட்டர் நிலாவினுடைய சவுத் போல்ல இருந்து முந்நூறு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. இந்த மிஷன் சூரிய வெளிச்சம் உள்ள பதினாலு நாட்களுக்கு தான். Odysseus இன்னைக்கு fifteenth February two thousand twenty four NASA Falcon nine rocket use பண்ணி கெனடி space சென்டர்ல இருந்து launch பண்ணாங்க. இது சவுத் போல்ல பிப்ரவரி டுவெண்ட்டி செகண்ட் அளவுல தரையிறங்க போகுது. இந்த மிஷன் நிலாவில் ரேடியோ அஸ்ட்ரானமி, space வெதர், லேண்டருடைய என்ஜின் ப்ளூமை பத்தி படிக்க போகுது. இது சுற்றுச்சூழலுக்கு தீங்கு விளைவிக்காத லிக்விட் மீத்தேன், லிக்விட் ஆக்சிஜனை எரிபொருளை பயன்படுத்துது. நோவாசி நிலவினுடைய முதல் பிரைவேட் லேண்டர் Odysseus சக்சஸ்ஃபுல்லா தரையிறங்கிறதுக்கு வாழ்த்துக்கள்.